வணக்கம். இன்றைய முக்கிய நிகழ்வுகள். காந்தி வீதி வேதபுரீஸ்வரர் கோவில் 31ஆம் ஆண்டு கொலு பொம்மை கண்காட்சி கண்டு ரசித்த பொதுமக்கள். அரசு பள்ளியில் பயிலும் மாணவர்கள் அரசு மருத்துவக் கல்லூரியில் சேர முடியுமா என அரசு ஆலோசித்து வருகிறது. முதலமைச்சர் ரங்கசாமி தகவல். அமைச்சர்கள் டார்ச்சர் செய்வது குறித்து பெண் எம்எல்ஏ கடிதம் ஏதாவது கொடுத்தால் முதலமைச்சருடன் பேசி நடவடிக்கை எடுக்கப்படும். சபாநாயகர் செல்வம் பேட்டி. 40 வயதிற்கு மேற்பட்டோர் கலந்து கொள்ளும் 20 ஓவர் கிரிக்கெட் போட்டி இறுதி ஆட்டத்தில் ஆர்வமுடன் விளையாடும் வீரர்கள். இனி விரிவான நிகழ்வுகள். காந்தி வீதியில் உள்ள வேதபுரீஸ்வரர் கோவிலில் 31ஆம் ஆண்டு கொலு பொம்மை கண்காட்சி தொடங்கியது. புதுச்சேரி பொம்மை உற்பத்தியாளர்கள் சேவை தொழிலியல் கூட்டுறவு சங்கம் கடந்த 30 ஆண்டுகளாக கொலு பொம்மை கண்காட்சியை நடத்தி வருகிறது. இந்த ஆண்டு நவராத்திரி கண்காட்சி காந்தி வீதியில் உள்ள வேதபுரீஸ்வரர் கோவிலில் நேற்று மாலை துவங்கியது. கண்காட்சியை சபாநாயகர் செல்வம் துவக்கி வைத்து கொலு பொம்மைகளை பார்வையிட்டார். இந்த கண்காட்சி வரும் அக்டோபர் மாதம் 2ஆம் தேதி வரை 30 நாட்களுக்கு நடத்த ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. கண்காட்சியில் 60 லட்சம் ரூபாய் மதிப்புள்ள கொலு பொம்மைகள் விற்பனைக்கு வைக்கப்பட்டுள்ளன. இங்கு வழக்கமான பொம்மைகளுடன் அயோத்தி ராமர், ராமானுஜர் வேத பாடசாலை, வளைகாப்பு அம்மன், கும்பகர்ணா செட் உள்ளிட்ட 34 புதிய வகை பொம்மைகள் வைக்கப்பட்டுள்ளன. பொம்மைகளை புதுச்சேரியை சேர்ந்த பாரம்பரியமிக்க கலைஞர்கள் உருவாக்கியுள்ளனர். புதுச்சேரியின் சிறந்த கலைஞர் பத்மஸ்ரீ விருது பெற்றவர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. புதுச்சேரி அரசு பள்ளியில் படித்த மாணவர்கள் தனியார் மருத்துவக் கல்லூரியில் பயின்று வருவதாகவும், அடுத்த ஆண்டு முதல் அந்த நிலை கூட இல்லாமல் அனைவரையும் அரசு மருத்துவக் கல்லூரியிலேயே சேர்க்க முடியுமா என்பதை அரசு ஆலோசித்து வருவதாக முதலமைச்சர் ரங்கசாமி பேசியுள்ளார். புதுச்சேரி அரசு பள்ளி கல்வி இயக்ககம் சார்பில் ஆசிரியர் திருநாள் விழா கருவடிக்குப்பம் காமராஜர் மணிமண்டபத்தில் நடைபெற்றது. இதில் முதலமைச்சர் ரங்கசாமி கலந்து கொண்டு புதுச்சேரி நல்லாசிரியர் விருது பெற்ற 21 ஆசிரியர்களுக்கு 10,000 ரூபாய் ரொக்கப்பணம் மற்றும் பாராட்டு சான்று அடங்கிய விருதுகளை வழங்கினார். 162 ஓய்வு பெற்ற ஆசிரியர்களையும் கௌரவித்தார். விழாவில் சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம், உள்துறை மற்றும் கல்வி அமைச்சர் நமச்சிவாயம், தலைமை செயலர் சரத் சௌகான், கல்வித்துறை செயலர் கிருஷ்ணமோகன், பள்ளி கல்வித்துறை இயக்குனர் அமன் சர்மா மற்றும் கல்வித்துறை அதிகாரிகள், ஆசிரியர்கள் கலந்து கொண்டனர். முன்னதாக விழாவில் பேசிய முதலமைச்சர் ரங்கசாமி, மாணவர்களுக்கு நல்ல கல்வியை கொடுத்து சிறந்த பிள்ளையாக நாட்டுக்கு கொடுக்கும் பெரிய பொறுப்பு ஆசிரியர்களுக்கு இருக்கிறது என்றும், அடிப்படை கல்வி சிறந்த கல்வியாக இருக்க வேண்டும் என்பது அரசின் எண்ணம் என்றும், மாணவர்களுக்கு சிறந்த அடிப்படை கல்வி கிடைத்தால் அவர்கள் உயர்கல்வி பெற்று நாட்டு பணியாற்றுகின்ற வாய்ப்பு கிடைக்கும் என்றும், அரசு பள்ளிகளில் படிக்கும் பிள்ளைகளுக்கு அதிக நேரம் கடுமையாக உழைத்து நல்ல கல்வியை கொடுத்து அவர்கள் தேர்வில் வெற்றி பெற செய்து கல்லூரிகளில் சேர்கின்ற வாய்ப்பை ஆசிரியர்கள் உருவாக்கி கொடுப்பதை பார்க்கும்போது பாராட்டாமல் இருக்க முடியாது என்றார். தற்போது பல அரசு பள்ளியில் படித்த தனியார் மாணவர்கள் தனியார் மருத்துவக் கல்லூரியில் பயின்று வருவதாகவும், அடுத்த ஆண்டு முதல் அந்த நிலை கூட இல்லாமல் எல்லோரையும் அரசு மருத்துவக் கல்லூரியிலேயே சேர்க்க முடியுமா என்பதை அரசு ஆலோசித்து வருகிறது என்றும், இதனால் அவர்களுக்கு எந்தவித சிரமமும் இருக்காது, இதற்கான பாராட்டுக்கள் அனைத்தும் ஆசிரியர்களையே சேரும் என்றும், சிறந்த கல்வியை கொடுக்கும் போது அந்த மாநிலம் நல்ல வளர்ச்சியை பெறும் என்றார். ஆதலால் தான் நம்முடைய புதுச்சேரி மாநிலம் பெரிய வளர்ச்சியை பெற்று வருகிறது என பேசினார். புதுச்சேரி அமைச்சர்கள் டார்ச்சர் குறித்து பெண் எம்எல்ஏ தன்னிடம் எந்த கடிதமும் தரவில்லை என்றும், அப்படி தந்தால் முதலமைச்சரிடம் கலந்து ஆலோசித்து நடவடிக்கை எடுக்கப்படும் என சபாநாயகர் செல்வம் தெரிவித்துள்ளார். புதுச்சேரி சட்டப்பேரவை வளாகத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய சபாநாயகர் செல்வம், புதுச்சேரியில் பெண் சட்டமன்ற உறுப்பினர் சந்திர பிரியங்கா அண்மையில் தனது சமூக வலைதள பக்கத்தில் இரண்டு அமைச்சர்கள் தன்னை டார்ச்சர் செய்வதாக புகார் அளித்திருந்தார் என்பது குறித்து கேட்டதற்கு அதற்கு மறுப்பு தெரிவித்த சபாநாயகர் செல்வம், அமைச்சர்கள் டார்ச்சர் குறித்து பெண் எம்எல்ஏ எந்த கடிதமும் தன்னிடம் தரவில்லை என்றும், அப்படி தந்தால் முதலமைச்சர் ரங்கசாமியிடம் கலந்து பேசி நடவடிக்கை எடுக்கப்படும் என்றார். மேலும் எந்த அமைச்சர் என அவர் கூறவில்லை என்றும், நான் தொடர்பு கொண்ட போது அவர் எடுக்கவில்லை என்றும் சபாநாயகர் செல்வம் கூறினார். 2014ஆம் ஆண்டு மோடி பிரதமராக பதவியேற்ற போது வரி சீர்திருத்தம் செய்தார் என்றும், இதனை எதிர்க்கட்சிகள் கடுமையாக விமர்சனம் செய்ததாகவும், இந்நிலையில் தற்போது நான்கு பிரிவுகளாக இருந்த ஜிஎஸ்டி வரியை இரண்டு பிரிவுகளாக மாற்றம் செய்துள்ளதாகவும், அமெரிக்கா நம் மீது 50% வரி விதித்துள்ள நிலையில் இந்த வரி குறைப்பை மோடி வெளியிட்டுள்ளார் என்றும், மருத்துவ காப்பீடு வரி முற்றிலுமாக நீக்கப்பட்டுள்ளது என்றும், இதனால் ஏழை மக்களுக்கு பெரிய அளவில் பயன் கிடைக்கும் என்றார். கல்வி உபகரணம் வரியையும் மத்திய அரசு நீக்கியுள்ளதாகவும், 28% இருந்த அத்தியாவசிய பொருட்கள் மீதான வரி 18% குறைக்கப்பட்டுள்ளது என்றும், இது நமது நாட்டிலேயே உற்பத்தி செய்யப்படும் பொருட்களை பயன்படுத்த ஊக்குவிப்பதாக அமையும் எனவும், தொழிலதிபர்கள், தொழில் முனைவோர்கள் இதனை வரவேற்றுள்ளதாகவும், இந்த மாதமே வரி குறைப்பு அமலுக்கு வருகிறது என சபாநாயகர் தெரிவித்தார். புதுச்சேரியில் புதிய சட்டசபை கட்ட முன்னாள் கவர்னர் தடையாக இருந்தார் என்றும், தற்போதைய கவர்னர் அதற்கு ஒப்புதல் அளித்துள்ளதாகவும், தலைமை செயலாளரை அழைத்து பேசி அனுமதி வழங்குவதாக கவர்னர் கூறியுள்ளதாகவும், சட்டமன்ற பணிக்காக தனி செயலாளராக முத்தம்மா நியமிக்கப்பட்டுள்ளார் என்றும், அவர் மத்திய அரசிடம் இருந்து நிதியை பெற உதவுவார் எனவும், புதிய சட்டமன்றத்துக்கான வரைபடம் திட்ட மதிப்பீடு 669 கோடி என முடிவு செய்யப்பட்டுள்ளதாகவும், இந்த ஆட்சிக்குள்ளாகவே புதிய சட்டமன்றம் கட்ட அடிக்கல் நாட்டப்படும் என்றார். 16 முறை அனுப்பப்பட்ட மாநில அந்தஸ்து வலியுறுத்தும் கோப்பு ஒரு முறை மட்டுமே மத்திய அரசுக்கு சென்றதாகவும், அந்த கோப்புக்கு தற்போதைய நிலையே தொடர மத்திய அரசு தெரிவித்திருப்பதாகவும், சட்டசபை விரைவில் கூட்டப்பட உள்ளதென்றும், அப்போது மாநில அந்தஸ்து தொடர்பாக விவாதிக்கப்படும் என்றும் செல்வம் கூறினார். புதுச்சேரி அரசு நிதி உதவி பெறும் ஆசிரியர்கள், ஊழியர்கள் மற்றும் பென்ஷன்தாரர்கள் சங்கம் சார்பில் ஊதியம் மற்றும் பென்ஷன் வழங்க வலியுறுத்தி ஆசிரியர் தினத்தை முன்னிட்டு கருப்பு பேட்ஜ் அணிந்து ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலத்தில் பணிபுரியும் அரசு நிதி உதவி பெறும் ஆசிரியர்கள் மற்றும் ஊழியர்கள் மற்றும் பென்ஷன்தாரர்களுக்கு கடந்த 7 மாதங்களாக ஊதியம் மற்றும் பென்ஷன் வழங்கப்படாமல் உள்ளது. ஊதியம், பென்ஷன் இல்லாத நிலையில் பிள்ளைகளின் கல்விக்கான கட்டணம் உட்பட அத்தியாவசிய தேவைகளை நிறைவேற்ற முடியாத நிலை ஏற்பட்டுள்ளதாகவும், ஓய்வூதியர்கள் தங்களது வயதான காலத்தில் மருத்துவ செலவுகளை எதிர்கொள்ள முடியாமல் மிகவும் சிரமப்பட்டு வருவதாகவும், அதன்படி கடந்த 2018ஆம் ஆண்டு முதல் அரசு நிதி உதவி பெறும் பள்ளிகளுக்கு ஊதியம் மற்றும் பென்ஷன் 5 அல்லது 6 மாதங்களுக்கு ஒரு முறை வழங்கப்படுவது தொடர்கதையாக மாறியதற்கு எதிர்ப்பு தெரிவித்து ஆசிரியர் தினமான இன்று கருப்பு பட்டை அணிந்து ஆர்ப்பாட்டத்தில் ஆசிரியர்கள் ஈடுபட்டனர். அதன்படி காமராஜர் மணிமண்டபம் அருகே நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்திற்கு சங்கத்தின் துணைத் தலைவர் அந்தோணிசாமி தலைமை தாங்கினார். சங்க பொருளாளர் சீதாலட்சுமி முன்னிலை வகித்தார். இதில் உடனடியாக 7 மாத ஊதியம் மற்றும் ஓய்வூதியம் வழங்க ஆணை பிறப்பிக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும், ஓய்வூதியதாரர்களுக்கு மருத்துவ படி வழங்கிட வேண்டும், மாத இறுதி வேலை நாட்களில் ஊதியம் மற்றும் பென்ஷன் வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி 100க்கும் மேற்பட்ட சங்க நிர்வாகிகள் கண்டன கோஷங்களை எழுப்பினர். புதுச்சேரி அரியாங்குப்பம் புனித ஆரோக்கிய அன்னை ஆலயத்தில் 335ஆம் ஆண்டு கொடியேற்ற விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் ஏராளமான கிறிஸ்தவர்கள் கலந்து கொண்டு வழிபாடு செய்தனர். புதுச்சேரி அரியாங்குப்பம் புனித ஆரோக்கிய அன்னை ஆலயத்தில் 335ஆம் ஆண்டு ஆடம்பர தேர்பவனி வருகிற 14ஆம் தேதி நடைபெற உள்ளது. இதனையொட்டி சிறப்பு திருப்பலியுடன் கொடியேற்றம் நடைபெற்றது. முன்னதாக குருத்துவ பொன்விழா நாயகர் ஜான் பாஸ்கோ சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு திருப்பலியை நிறைவேற்றினார். கொடியேற்ற விழாவிற்கு அரியாங்குப்பம் பங்கு தந்தை அருள்தாஸ் தலைமை தாங்கி கொடிக்கு சிறப்பு ஆராதனை நடத்தி பங்கு மக்கள் மத்தியில் ஊர்வலமாக சென்று கொடியேற்றம் நடைபெற்றது. விழாவில் பெர்னார்ட் டொமினிக், பங்கு நிர்வாக குழுவினர், தன்னார்வலர்கள் குழு, அருட்சகோதரிகள், அரியாங்குப்பம் பங்கு மக்கள் உள்ளிட்ட பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். சிபிஎஸ்இ பாடத்திட்டத்தின் கீழ் கல்வி என்ற ஒற்றை கல்வி முறையை திணிக்காதே என கூறி இந்திய மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினர் கல்வித்துறை முன்பு கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். புதுச்சேரியில் ஆளும் அரசு பள்ளிகளிலும் மாநில சமச்சீர் கல்வி திட்டத்திற்கு சம வாய்ப்பு வழங்க வேண்டும், சிபிஎஸ்இ பாடத்திட்டத்தின் கீழ் கல்வி என்ற ஒற்றை கல்வி முறையை திணிக்காதே, தாய் வழி கல்விக்கு முன்னுரிமை வழங்க கோரி இந்திய மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் புதுச்சேரி கல்வித்துறை முற்றுகையிடும் போராட்டம் நடைபெற்றது. சுப்பையா சிலையில் இருந்து சிபிஎம் அரசியல் தலைமை குழு உறுப்பினர் கே பாலகிருஷ்ணன் தலைமையில் கட்சியினர் ஊர்வலமாக வந்து கல்வித்துறையை முற்றுகையிட்டு கண்டன கோஷங்களை எழுப்பினர். புதுச்சேரியில் முதல் முறையாக 40 வயதிற்கு மேற்பட்டோர் கலந்து கொள்ளும் 20 ஓவர் கிரிக்கெட் போட்டி உருவையாறில் நடைபெற்று வருகிறது. புதுச்சேரி உருவையாறு YSSC cricket அணி சார்பில் புதுச்சேரியில் முதன்முறையாக 40 வயதிற்கு மேற்பட்டோருக்கான கிரிக்கெட் சாம்பியன்ஷிப் போட்டி திருக்காஞ்சியில் நடைபெற்று வருகிறது. மொத்தம் ஆறு அணிகள் கலந்து கொண்ட இந்த போட்டியின் இறுதிப் போட்டி இன்று நடைபெற்றது. இந்த இறுதிப் போட்டியில் திருக்காஞ்சி லெஜண்ட் மற்றும் SS cricket club Sathamangalam ஆகிய அணிகள் விளையாடி வருகின்றனர். இதில் முதல் பரிசு பெறும் அணிக்கு 10,000 ரூபாய் ரொக்க பரிசு மற்றும் கோப்பை வழங்கப்பட உள்ளது. அதேபோல இரண்டாம் பரிசு பெறும் அணிக்கு 7,000 ரூபாய் மற்றும் கோப்பையும், மூன்றாவது பரிசு பெறும் அணிக்கு 5,000 ரூபாய் ரொக்கப்பணம் மற்றும் கோப்பையும் வழங்கப்பட உள்ளது. மேலும் இந்த கிரிக்கெட் போட்டியில் கலந்து கொண்ட அனைத்து அணி வீரர்களுக்கும் மெடல் வழங்கப்பட உள்ளது. புதுச்சேரி முத்தியால்பேட்டை ராமகிருஷ்ணா நகரில் அமைந்துள்ள ஸ்ரீ லட்சுமி ஹயக்ரீவர் கோவிலில் 54ஆம் ஆண்டு ஸ்ரீ ஹயக்ரீவர் ஜெயந்தி தேரினை முதலமைச்சர் ரங்கசாமி உள்ளிட்ட 100க்கும் மேற்பட்ட பக்தர்கள் வடம் பிடித்து இழுத்து சுவாமி தரிசனம் செய்தனர். புதுச்சேரி முத்தியால்பேட்டை ராமகிருஷ்ணா நகர் பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ லட்சுமி ஹயக்ரீவர் கோவிலில் 54ஆம் ஆண்டு பிரம்மோற்சவ விழா கடந்த 27ஆம் தேதி தொடங்கியது. நாள்தோறும் லட்சுமி ஹயக்ரீவருக்கு காலை பல்வேறு ஹோமங்களும் திருமஞ்சனமும், மாலை நரசிம்மருக்கு பல்வேறு அலங்காரத்தில் திருவீதி உலாவும் நடைபெற்றது. முக்கிய நிகழ்வான ஸ்ரீ ஹயக்ரீவ ஜெயந்தி திருத்தேர் தீர்த்தவாரி இன்று நடைபெற்றது. இதில் லட்சுமி ஹயக்ரீவருக்கு அபிஷேக ஆராதனைகள் மற்றும் சிறப்பு பூஜைகள் நடைபெற்றன. அலங்கரிக்கப்பட்ட தேரில் வீதி உலாவும் நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமி மற்றும் பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன், முத்தியால்பேட்டை தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் பிரகாஷ்குமார் உள்ளிட்ட 100க்கும் மேற்பட்ட பக்தர்கள் கலந்து கொண்டு தேரினை வடம் பிடித்து இழுத்து சுவாமி தரிசனம் செய்தனர். விழாவிற்கான ஏற்பாடுகளை ஆலய நிர்வாகிகள் சிறப்பாக செய்திருந்தனர். புதுச்சேரி அரசு கல்லூரிகளில் பணிபுரியும் பேராசிரியர்கள் பதவி உயர்வு வழங்க வலியுறுத்தி 100க்கும் மேற்பட்டோர் கருப்பு பேட்ஜ் அணிந்து ஆளுநர் மாளிகை நோக்கி பேரணியாக சென்றனர். புதுச்சேரி அரசு சார்பில் புதுச்சேரி, காரைக்கால், மாஹே, ஏனாம் பிராந்தியங்களில் 10 கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகள் செயல்பட்டு வருகின்றன. இதில் 200க்கும் மேற்பட்ட பேராசிரியர்கள் பணிபுரிந்து வருகின்றனர். அவர்கள் கடந்த 2002ஆம் ஆண்டு முதல் 2018ஆம் ஆண்டு வரை டெல்லியில் உள்ள Union Public Service Commission சார்பில் தேர்ந்தெடுக்கப்பட்டு புதுச்சேரி அரசு கலை கல்லூரிகளில் உதவி பேராசிரியர்களாக நியமிக்கப்பட்டுள்ளனர். இவர்கள் பணியில் சேர்ந்ததில் இருந்தே உதவி பேராசிரியர்கள் ஆகவே தங்களது பணியை தொடர்ந்து வருகின்றனர். இந்நிலையில் பல ஆண்டுகளாக பணிபுரிந்து வரும் உதவி பேராசிரியர்களை இணை பேராசிரியர்கள், பேராசிரியர்கள் ஆக பதவி உயர்வு வழங்க வேண்டும், அதற்கேற்ப ஊதியம் வழங்க வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி தொடர்ந்து அரசு உயர்கல்வித்துறையிடம் கோரிக்கை வைத்தனர். இது குறித்து அரசு எந்த நடவடிக்கைகளும் எடுக்காததால் கடந்த சில தினங்களுக்கு முன்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்நிலையில் தங்களின் கோரிக்கைகளின் மீது எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்காத அரசை கண்டித்து 100க்கும் மேற்பட்ட உதவி பேராசிரியர்கள் மகாத்மா காந்தி வீதியில் உள்ள பாரதிதாசன் பெண்கள் அரசு கல்லூரியில் இருந்து கருப்பு பேட்ஜ் அணிந்து கையில் பதாகைகளை ஏந்தி கோஷங்களை எழுப்பியவாறு ஆளுநர் மாளிகை நோக்கி பேரணியாக சென்றனர். அப்போது போலீசார் அவர்களை நேரு வீதியில் தடுத்து நிறுத்தினர். இதனைத் தொடர்ந்து ஐந்து பேராசிரியர்கள் ஆளுநர் மாளிகை சென்று அவர்களின் கோரிக்கைகளை நிறைவேற்றக் கோரி மனு அளித்தனர். மேலும் ஆசிரியர் தினத்தை பேராசிரியர்கள் புறக்கணிப்பதாகவும் ஒரு வார காலத்திற்குள் அவர்கள் கோரிக்கைகளை நிறைவேற்றவில்லை என்றால் பெரிய அளவில் போராட்டம் நடத்த உள்ளதாக பேராசிரியர்கள் தெரிவித்துள்ளனர். புதுச்சேரி கிருஷ்ணா நகரில் அமைந்துள்ள ஸ்ரீ செல்வ கணபதி ஆலயத்தில் 14வது ஏகதின லட்சார்ச்சனை விழாவையொட்டி நடைபெற்ற 108 சங்காபிஷேகத்தில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். புதுச்சேரி காமராஜர் நகர் தொகுதி கிருஷ்ணா நகரில் அமைந்துள்ள ஸ்ரீ செல்வ கணபதி ஆலயத்தில் 14வது ஆண்டு ஏகதின லட்சார்ச்சனை விழா நடைபெற்றது. இதன் ஒரு பகுதியாக காலை சங்கு பூஜை செய்யப்பட்டு ஸ்ரீ விக்னேஸ்வர பூஜை, யாக பூஜைகள் நடத்தப்பட்டதை தொடர்ந்து 108 சங்காபிஷேகம் நடத்தப்பட்டது. ஆலயம் முன்பு அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த சங்குகளுக்கு சிறப்பு பூஜை செய்யப்பட்டு தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. தொடர்ந்து சங்கு நீரால் உற்சவர் விநாயகருக்கு அபிஷேகம் செய்யப்பட்டு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து அனைவருக்கும் அறுசுவை உணவு அன்னதானம் வழங்கப்பட்டது. இத்துடன் இன்றைய நிகழ்வுகள் நிறைவடைந்தன. வணக்கம்.